சிவாய நம. பக்தராய் பணிந்தவர்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனே பாடுவார்கள் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் மீது வைத்தவர்க்கும் அடியேன், முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, K G F. ராசிக்கு பத்தாவது வீடு மகர ராசி, சனி பரமாத்மாவுடைய ராசி. யோகங்கள் நிறைஞ்ச இந்த இந்த மகர ராசிக்கு ராசிக்கு மகரம், கும்பம், மீனம் மூன்றாவது வீட்டில் சனி பகவானுடைய பெயர்ச்சி. அப்பா அப்படின்னு பெருமூச்சு விடக்கூடிய நேரம் உங்களுக்கு தான். ஏன்னா அஞ்சு வருஷம் பட்ட துன்பத்துக்கு பிராய்ச்சித்தம் கிடையாது, பட்ட கஷ்டத்துக்கு பிராய்ச்சித்தம் கிடையாது. பல நஷ்டம், பல கஷ்டம், பல அவப்பேறு, அவமானம், மண்ணு பொண்ணு எல்லாத்தையும் விற்கணும். கடன், நோய், வறுமை, கடன், பயம், சத்ரு, எதிரின்னு சொல்லக்கூடிய இன்னலை நீங்கள் சந்திக்கணும். கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ணால் கூட நஷ்டம்தான். கடன் வாங்கி தான் கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கணும். இப்படியாப்பட்ட ஒரு தருணத்தில் இந்த மகர ராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் பலமா இருக்கு. மகர ராசி உத்ராட நட்சத்திரம், மகர ராசி திருவோண நட்சத்திரம், மகர ராசி அவிட்ட நட்சத்திரம். சூரியன், சந்திரன், செவ்வாய். சூரியன் சொன்னா உங்க அப்பாவுக்கு உங்களுக்கும் ஆவாது, சந்திரன் இருக்கனால உங்க அம்மாவுக்கு ஆவாது, உங்க அண்ணன் தம்பி ஆவாது. இந்த மகர ராசி நேர்களுக்கு மூணு பேருமே உங்களுக்கு எதிரியாத்தான் தெரிவாங்க. நீங்க என்னதான் அரவணைச்சு அன்பா பண்பா உங்ககிட்ட அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி கிட்ட பழகுனாலும் உங்களுக்கு அகைன்ஸ்டா தான் இருப்பாங்க. ஏன்னா உங்க ராசியோடைய தன்மை அப்படி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகம் அமைப்பு. ஆனால் இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி தான் யோகம். ஒரு குறிப்பிட்ட காலம், குறிப்பிட்ட வயசு வரைக்கும் படாத கஷ்டப்படுவீங்க. நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. எப்படா பெருமூச்சு வந்து கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கவனுக்கு கலங்கரை விளக்கம் தெரிஞ்ச மாதிரி ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் கிடைச்சா கூட அதில் நீந்தி கரை சேர்ந்து வரக்கூடிய நேரம் உங்களுக்கு தான். நிறைய விரயம் பண்ணியிருப்பீங்க. நிறையா குடும்பம் பிரிஞ்சிருக்கும். கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், காடோ செடியோ காண்டோ குளமோ அலைஞ்சு கூட நிம்மதி இருக்காது. ஆனால் இந்த மகர ராசிக்காரங்க தன்னுடைய குழந்தைங்களை வச்சு ஒரு யோகம் இருக்குது. ஞானம் கிடைக்கக்கூடிய ருத்ராட்சமோ காவி வேடி கட்டிக்கிட்டு இருந்தால் தான் உங்களுக்கு யோகமே. இல்லைன்னா பல இடையூறுகளை சந்திச்சிருப்பீங்க, பல இன்னலை சந்திச்சிருப்பீங்க, பல நிறையா நண்பர்கள் கூட இருப்பீங்க, எல்லாமே விட்டு விலகிடுவாங்க. அந்த டிப்ரெஷன் உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரம் உண்டு. மகர ராசிக்காரங்க இத்தனை வருஷம் எப்படி இருந்தீங்களோ தெரியாது. இனி இருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கணவன் மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணாமல் தாம் பிள்ளைங்களோட அரவணைச்சு வாழுங்க.
மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணாம அரவணைச்சு வாழுங்க. இப்படி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை ஆள்பட்டுக்கிட்டு இருந்ததெல்லாம் போனதெல்லாம் போட்டோம். இனி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்க குடும்பத்துக்குன்னு வாழுங்க. பல ஆயிரம் பல நஷ்டங்களை இழந்திருந்தாலும் தான் இல்லறத்தோட பின்னி பிணைந்து இருந்திருந்தா மட்டும்தான் இனிமே உங்களுக்கு யோகம். ஏன்னா மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் குரு பகவான் வீட்டில் இருக்காரு. ஏதாவது ஒரு விற்காத நிலம் இருந்துச்சுன்னா அந்த நிலம் விற்கும். குரு பகவான் இருக்கிறதுனால உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு இருக்கும். காலதாமதமான திருமணம் நடந்திருந்தா அந்த திருமணம் கைகூடி வரும். மகர ராசிக்கார பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. பல கோயில்களை ஏறுங்க, பல கோயில்களை நாடுங்க, சனி பகவானை வழிபடுங்க. சனி பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறது மீன ராசியில. மீன ராசின்னு கேட்டாவே குரு, மீன ராசின்னு கேட்டாவே இருளை போக்கி ஒளியை கொடுக்குறவரு. அப்ப குரு பிரவேசமான மாதிரியான யோகம் உங்களுக்கு தான். நல்லா வீடு கட்ட போறீங்க, கார் வாங்க போறீங்க, கல்யாணம் காட்சி நடக்க போது, குழந்தை குட்டி பெறப்போகுது. இப்படி ஒரு நேரம் காலங்கள் எல்லாமே மகர ராசிக்காரங்களுக்கு நூத்துக்கு நூறு உண்டு. ஆனா தன்னுடைய குடும்பத்தோட பின்னி பிணைஞ்சு அரவணைச்சு வாழ்ந்தாதான் யோகம். இல்லைன்னா அஞ்சு வருஷம்தான் ஒரு கணக்குக்கு, ரெண்டரை ரெண்டரை அஞ்சு வருஷம்தான் தாண்டி இருக்கீங்க. இன்னும் ரெண்டரை வருஷம் சனி பகவானுடைய பார்வை உங்க மேல இருக்கு. தப்பு பண்ணாதீங்க. மனசாட்சிக்கு உகந்து மனசாட்சிக்கு தகுந்து செயல்படுங்க. ஆம்பளைங்க அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் மனைவி, அடுத்தவன் பொருளை அபகரிக்காதீங்க. பெண்ணு அடுத்தவன் தப்பான எண்ணங்களை யூகிச்சுக்காதீங்க. அற்புதமான ஜாதகம் மகர ராசி. அஞ்சு வருஷம் பட்ட துன்பத்தெல்லாம் போச்சு. இனிமே நீங்க நல்லா இருப்பீங்க. இன்னல் துன்பங்கள் இல்லாத அளவுக்கு ஒரு வாழ்க்கை தெளிவா வாழக்கூடிய நேரம் உண்டு. குடும்பத்தோட இருந்து திருநள்ளாறு சனீஸ்வரன் பகவான் கோயிலுக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை இரவு கிளம்பி சனிக்கிழமை காலையில அந்த குளத்துல நலன் தீர்த்தம், நலம் தீர்க்கக்கூடிய தீர்த்தத்துல நீராடி துணிமணிங்களை அங்க விட்டுட்டு, பழைய துணிமணிங்களை விட்டுட்டு புத்தாடை உடுத்திக்கிட்டு தர்ப்பேஸ்வரரை போய் சாமியை நல்லா பார்த்துட்டு சனி பகவானை வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க தரம் உயரும். ஒரு நாள் போங்க, உங்க ஹிஸ்டரியே மாறும். அந்த மாதிரி நேரம் இப்போ நல்லா நடக்கு. நல்ல காலம் கூடி வரும்போது நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, உங்க வாழ்க்கை தரம் உயரும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவானுடைய ரெண்டரை வருஷம் பட்ட துன்பெல்லாம் போதும். இனிமே உங்களுக்கு யோகம்தான். சனி பரமாத்மாவை தலைவணங்கி அண்ணான்னு வழிபடுங்க, குறையில்லாம இருப்பீங்க. சனி பகவானை தலைவணங்கி இந்த சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை உச்சமா உக்ரமா சொன்னீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு பலனை அள்ளி கொடுப்பார். ஒரு கைப்பிடி கொஞ்சமா சொல்லக்கூடிய தன்மையை கையில வச்சுக்குங்க. சொல்றான் சனி பகவானுடைய காரகத்தன்மையில குணம். அவர் சொல்லக்கூடிய ஸ்லோகம், கருப்பு எல்லை கையில வச்சுக்கிட்டு ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அப்படின்னு சனி பகவான அண்ணான்னு சொல்லி இந்த கருப்பு எல்லை உடம்பெல்லாம் இப்படி தடவி அப்படி கோயில் வாசல்ல போட்டாலோ கோயில் பக்கத்துல இருக்கிற மரத்துல போட்டாலோ சனி பகவானுடைய வீரிய பார்வை, கோப பார்வை, அண்ணான்னு கேட்டா சின் பெரிய பிரச்சனைய சின்னதாய் கொடுப்பார். கோர்ட்ல போயிட்டு டைவர்ஸ் ஆக வேண்டிய கேச்சு பிரச்சனைய பேச்சுவார்த்தையிலேயே தெளிவான ஒரு சேர்த்து வைப்பார். இப்படியாம்பட்ட தன்மை கூடியவர் சனி பகவான். ஒரு சில ராசிகளுக்கு சாதாரண அடிப்படை தொண்டனா இருக்கிறவன் உச்ச நிலையில அரசியல்ல பிரவேசமாகலாம். சாதாரண கோயம்பேடு மார்க்கெட்ல பூ காய்கறி பழம் விற்கிறவங்களுக்கு வியாபாரம் செழிச்சு உச்ச நிலைக்கு தன வரவு நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. காரு வண்டி ஓட்டுறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுத்து பதவி உயர்வாகி காசு பணம் உயர்ந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் சொல்லிட்டாவே அடிமட்ட வேலை, அடிமட்ட தொழில செய்யறவங்களுக்கு லாபகரமான ஒரு யோகங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. இதே ஜாதகத்துல உல்டாவா போகக்கூடிய பல ராசிகள் இருக்கு. அந்த ராசிகளுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய கெடு பலன் அரசியல்ல மூத்த அரசியல்வாதிகள், அது இந்த முதிர்ந்த அரசியல்வாதிகள், ஒரு குறிப்பிட்ட வயசு எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்க வேண்டிய அரசியல்வாதிகளுக்கு ஆகாது. கண்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், கஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இதே சொல்ல போனா கலைத்துறையில உச்ச நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கும் இந்த சனி பெயர்ச்சி ஆகாது. அப்ப மூத்த உச்ச தொழில இருக்கிறவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி ஆகாது. பல சாந்திகளை பல வழிமுறைகளை வழிபாடை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்க காப்பாத்திக்கலாம். சிவாய நம.